ரோஹித், கோலி ஓய்வு, இளம் வீரர்களுக்கு வழிவிட முடிவு. இந்திய T20 அணியில் அதிரடி மாற்றம். இந்திய அணியின் மூத்த வீரர்கள் rohitsharma மற்றும் viratkohli T20 கிரிக்கெட்டில் இருந்து ஓய்வு பெற உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. 2024 T20 உலகக்கோப்பை தொடர்தான் அவர்கள் கடைசியாக ஆடும் T20 தொடராக இருக்கும் என கூறப்படுகிறது. 2024 T20 உலகக்கோப்பை தொடருக்கான இந்திய அணி நேற்று அறிவிக்கப்பட்டது. அந்த அணியின் கேப்டனாக rohitsharma நியமிக்கப்பட்டார். அவரது தலைமையில் 15 வீரர்கள் கொண்ட இந்திய அணி அறிவிக்கப்பட்டது. அதில் viratkohli பெயரும் இடம்பெற்றிருந்தது. rohitsharma மற்றும் viratkohli சர்வதேச T20 போட்டிகளில் அதிக ரன்கள் குவித்த வீரர்களாக உள்ளனர். இவர்கள் இருவரும் இதுவரை T20 உலகக்கோப்பை வெல்லவில்லை. rohitsharma 2007 T20 உலகக்கோப்பை வென்ற அணியில் இடம்பெற்றிருந்தாலும் இறுதிப் போட்டியில் பிளேயிங் லெவனில் அவர் இடம்பெறவில்லை. இந்த நிலையில் rohitsharma மற்றும் viratkohli ஆகிய இருவரும் கடைசி முயற்சியாக T20 உலகக்கோப்பையை வெல்ல வேண்டும் என்ற நோக்கத்திலேயே இந்திய T20 அணியில் இடம்பெற்றிருப்பதாக கூறப்படுகிறது. 2024 T20 உலகக்கோப்பை தொடரின் முடிவில் viratkohli மற்றும் rohitsharma ஓய்வை அறிவிக்கக்கூடும் என BCCI வட்டாரத்திலிருந்து தகவல்கள் வெளியாகியுள்ளன. rohitsharma மற்றும் viratkohli உலகின் மிகச்சிறந்த T20 பேட்ஸ்மேன்கள் ஆவர். T20 கிரிக்கெட்டில் அதிக ரன்கள் எடுத்த வீரர்கள் பட்டியலில் viratkohli முதலிடத்தில் இருக்கிறார். அவர் 117 போட்டிகளில் 109 இன்னிங்ஸ்களில் ஒரு சதம் மற்றும் 37 அரை சதங்களுடன் 51.75 பேட்டிங் சராசரி மற்றும் 138க்கு மேல் ஸ்ட்ரைக் ரேட்டில் 4037 ரன்கள் எடுத்துள்ளார். அவரது சிறந்த ஸ்கோர் 122 ஸ்டார் ஆகும். rohitsharma T20 போட்டிகளில் அதிக ரன் குவித்த வீரர்கள் பட்டியலில் இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். 143 இன்னிங்ஸ்களில் 3974 ரன்களையும் ஸ்ட்ரைக் ரேட் ஏறக்குறைய 140ஆகவும் 31க்கு மேல் பேட்டிங் சராசரியாகவும் வைத்துள்ளார் rohitsharma. அவரது சிறந்த ஸ்கோர் 121 ஆகும். அவர் 5 சதங்களும் 29 அரை சதங்களும் அடித்துள்ளார்.